நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு அன்பு கூறுதல் என்பதாகும். இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளிலே மிகவும் உயரிய போதனை, ஒரு உயரிய கட்டளை அன்பு கூறுதல் என்பதாகும். இயேசு கிறிஸ்து தம்முடைய போதனையிலே தம்மிடத்தில் கேள்வி கேட்ட ஒரு நியாய சாஸ்திரிக்கு இயேசு கிறிஸ்து இவ்வாறு பதில் கொடுக்கின்றார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று சொன்னார். இதனை நாம் மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. அன்பு கூறுதல் என்பது பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தேவன் இஸ்ராயேல் ஜனங்களுக்கு கொடுத்த பத்து கட்டளைகளினுடைய மைய பொருளாக இருக்கிறது. அங்கே நாம் பார்க்கின்றோம், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்பதாகும். இது தொடர்ந்து உபாகமம் புத்தகத்திலும் இந்த வசனங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. கற்பனையின் பொருள் குறித்து பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது அவர் இப்படி சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறார், கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே என்பதாகும். இதுதான் பழைய ஏற்பாட்டு கற்பனைகளிலே மிகவும் உயரிய கட்டளை இதுதான். அதே மாதிரி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் போதனைகளிலும் மிகவும் உயரமான உயரிய கட்டளை இதுதான். ஆதி சபையிலும் இதே கட்டளையைத்தான் அதிகமாக பின்பற்றப்பட்டு வந்தது. அன்று முதல் இன்று வரையிலும் கிறிஸ்தவத்தை சொல்லுவார்கள், அன்பின் மதம் என்றே சொல்லுவார்கள். இந்த அன்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தேவன் இரண்டு விதமான அன்பை பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இஸ்ராயலரிடத்தில் எதிர்பார்த்தார். ஒன்று, அவர்கள் தேவனை நேசிக்க வேண்டும். ரெண்டு, தங்களோடு இருக்கின்ற பிறரை நேசிக்க வேண்டும் என்பதாகும். தேவனை நேசிப்பதனாலே அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி அதன் வழியிலேயே நடக்க வேண்டும்.
பிறரை நேசிக்கிறது என்றால் தங்களுக்கு கிடைத்துள்ள ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் இல்லாத தேவனுடைய மக்களோடு பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதாகும். இந்த இரண்டு கட்டளையும் பழைய ஏற்பாட்டில் மிகவும் முக்கியமானதாக இருந்தது. ஆனால் இஸ்ராயேல் ஜனங்கள் இந்த இரு கட்டளைகளையும் மீறி தேவனிடத்தில் அன்பு கூறாமல் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தார்கள். அதே போல ஏழை ஜனங்களை கற்பனைகளை அடிப்படையாக வைத்து நீங்கள் தேவனுடைய கட்டளைகளை மீறினவர்கள் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். அவர்களுக்கு நன்மை செய்யவில்லை, எளியவர்களுக்கு நன்மை செய்யவில்லை. தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய கட்டளைகளுக்கும் அவர்கள் அடங்கி போகவில்லை. தேவனுடைய கட்டளைகளின் பிரகாரம் எளியவர்களை நேசிக்க வேண்டும் என்கிற தேவனுடைய கட்டளையின் பிரகாரம் எளியவர்களிடத்திலும் அவர்கள் அன்பு காட்டவில்லை. இப்படிப்பட்ட சூழல்ல தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும், பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து அந்த அன்பின் இலக்கணமாக அவரே தன்னை மனிதர்களுக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் பிதாவினிடத்திலே அன்பு கூர்ந்து பிதாவினுடைய கட்டளைகளுக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து தேவனுடைய கட்டளைகளை தன் சரீரத்திலும் ஆத்மாவிலும் ஆவியிலும் நிறைவேற்றுகிறவராயிருந்தார். அப்படி அவர் நிறைவேற்றி, அது மட்டுமல்ல, தன்னிடத்துல எதுவும் இல்லாதிருந்தாலும் தேவன் தனக்கு கொடுத்திருந்த அற்புத அடையாளங்களை கொண்டு, ஆற்றலை கொண்டு எளியவர்களுக்கு ஏராளம் நன்மைகளை இயேசு கிறிஸ்து செய்தார். ஆகையினால்தான் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே படிக்கின்றோம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்ததினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு பிறரிடத்திலே அன்பு கூர்ந்ததினால்தான் தன்னை பலியாக கொடுத்தார். பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் மீட்கப்பட்டு தேவனுடைய அன்புக்குள்ளே வந்து தேவனை நேசித்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பிறரிடத்திலும் அன்பு காட்டி தங்களுக்கு தேவன் தரக்கூடிய நன்மைகளை இல்லாதவர்களோடும் பகிர்ந்து கொண்டு ஆசீர்வாதமாய் இந்த பூமியிலே வாழும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போதித்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை ஆதி சபை பின்பற்றியது. ஆகையினால்தான் இருக்கப்பட்டவர்கள் தங்களுடைய ஆஸ்திகளை விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். ஆகையினால் ஆதி சபையிலே எளியவர்கள், ஏழைகள் என்கிற ஒரு நிலையே இருக்கவில்லை.
இருக்கப்பட்டவர்கள் அவர்கள் எளியவர்களுக்கு தாராளமாய் கொடுத்து உதவி செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த அன்பு கூறுதல் நாளடைவிலே சபைகளை விட்டு போய்விட்டது. தேவனிடத்திலும் அன்பு கூறுதல் குறைந்து போனது. தேவனிடத்திலே அன்பு கூறுதல் குறைந்து போனதனால் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற பண்பும் குறைந்து போனது. அதே மாதிரி பிறரிடத்தில் அன்பு கூறுதலும் காணாமல் போய்விட்டது. மற்றவர்களை நேசிக்கிற சுபாவம், அவர்களை பராமரிக்கிற சுபாவம், அவர்களை விசாரித்து அறிகிற சுபாவம், அவர்களுடைய பாரத்தை சுமக்கிற சுபாவம் குறைந்து போனது. இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளிலே அவர் தன்னை அவர் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து பிறரிடத்திலும் அன்பு கூர்ந்ததனால்தான் அவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். தன் ஜீவனை மக்களுக்காக கொடுத்தார், தன்னையே பிறருக்காக கொடுத்தார். மற்றவர்கள் மீட்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வர வேண்டும் என்பதற்காக தன்னையே அவர் பலியாக கொடுத்தார். தன் இரத்தத்தை முழுதுமாய் இந்த பூமியிலே சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால யார் மீட்கப்பட்டு அவருடைய சரீரமாகிய சபைக்குள்ளே விசுவாசத்தினால் வருகிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை போல அன்பு காட்டு காண்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த அன்பு ஒருவர் ஒருவர் அன்பு காட்டுவதாகவும், பகைவனிடத்தில் அன்பு காட்டுவதாகவும், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதாகவும், தேவனிடத்தில் அன்பு காட்டுவதாகவும் மாறும். இந்த அன்பு நமக்கு என்ன செய்கிறது? அது ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தின்படி பக்தி விருத்தியை உண்டாகிறது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி திரளான பாவங்களை மூடுகிறது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின்படி பயத்தை புறம்பே தள்ளுகிறது. ஆகையினால் நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை முழுவதுமாய் கீழ்ப்படிந்து, நாம் பிறரிடத்தில் அன்பு கூர்ந்து ஒருவரை ஒருவர் நேசித்து, நம்மை பகைக்கிறவர்களிடத்திலும் அன்பு காட்டுகிறவர்களாய் இருந்து, தேவனுடைய பிரமாணத்தை அன்றாட நம் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவர்களாய் இருந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் செல்ல நம்மை ஆயத்தம் செய்வோமா? கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.